ஓம் கணேசாய நமக. பணிகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சிம்மாசன வாழ்வு தரும் சிம்ம சூரிய பெயர்ச்சி. விருச்சிக ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்கள் இந்த மாதத்தில் நடக்கும்? அதாவது ஆங்கிலத்திற்கு 17/8/2024 முதல் 16/9/2024 வரை உள்ள காலம். இந்த காலத்தில் இந்த விருச்சிக ராசியிலே பிறந்த உங்களுக்கு ராசி நாயகன் 7ஆம் இடத்திலே இருக்கின்றார். அவரோடு 2 5க்கு உடைய குரு பகவானும் சேர்ந்து இருக்கின்றார். 2ஆம் இடத்துல சந்திரன், 4ஆம் இடத்துல வக்கரமடைந்த சனி பகவான் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்றார். 5ஆம் இடத்திலே அரவு என்று சொல்லக்கூடிய ராகு, 9ஆம் இடத்திலே புதன், 8 11க்குடைய புதன், 12ஆம் இடத்துல கேது, 10ஆம் இடத்தில் பெயர்ச்சி அடைந்து வந்த சூரியனும் சுக்கிரனும் இருக்கின்றார்கள். அதாவது சிம்ம சூரியனாக அவர் வந்திருக்கிறாரு, அவரோடு சுக்கிரன் இருக்கின்றார். ஆல்ரெடி அங்கதான் இருக்கிறாரு, சூரியன் வந்து சேர்ந்திருக்கிறார். ஆக இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்கள் நடக்கும், என்னென்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பத்தி சுருக்கமாக பார்க்கலாம். பொதுவாக ஒரு மாத கிரகம் என்பதுதான் இந்த சூரியன் மாசக்கிரகம். 1.5 மாத கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து புதன், சுக்கிரன் இவர்கள்லாம் 1.5 மாத கிரகங்கள். செவ்வாயும் சேர்த்துக்கிடலாம். இந்த செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் 1.5 மாத கிரகங்கள். 1.5 வருட கிரகம் என்பது வந்து ராகு கேதுக்கள். ஒரு வருஷ கிரகம் என்பது வந்து குரு பகவான். 2.5 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கிரகம் சனி பகவான். அவர் தான் ஆட்ட நாயகன். 2.5 வருஷங்கிறதுனால அவர் ஆட்ட நாயகனாகவும், அவருடைய தோப்பனார் சூரியன் மாதா மாதம் ஒரு ராசியை கடந்து வந்துருந்தாருங்கிறதுனால மாத கிரகம். இதுவும் போக இது ராஜா கிரகம். ஆக உங்களை பொறுத்த மட்டும் இந்த ராஜா கிரகமாக விளங்கக்கூடிய அந்த சூரியன் உங்களுக்கு தொழில் அதிபதி. உங்களுடைய ஜாதக லக்கண கணக்குப்படி, உங்களுடைய ராசி கணக்குப்படி. அதே சமயத்தில் காலதேவனுக்கு வந்து அவர் வந்து 5ஆம் வீடு. 5ஆம் வீடு என்பது வயிற்று பகுதியை குறிக்கும், பூர்வ புண்ணியத்தை குறிக்கும், சொந்த பந்தங்களை குறிக்கும். உங்கள் வீட்டிற்கு அது 10ஆம் வீடாக இருக்கின்றது. இந்த காலதேவனுக்கு உண்டான வீடும் 5ஆம் வீடும் உங்களுக்குரிய 10ஆம் வீடும் சேர்ந்தால் கேந்திர கோணம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது திரிகோணாதிபதி, திரிகோணாதிபதியும் ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியும் சேர்ந்தால் அது ராஜயோகம்னு அர்த்தம். ஆக விருச்சிக ராசியிலே பிறந்த நீங்கள் பொதுவாக ஒரு தொழிலில் ஈடுபட்டால் ஒரு தனி முத்திரை பதிக்கக்கூடியவர்களாக எப்பயுமே இருப்பீங்க.
வீரதீரமானவர்கள். எந்த தொழிலிலும் ஒரு தனி முத்திரை என்றால் தனித்துவம் வாய்ந்ததாக கருதப்படக்கூடிய ஒரு தொழில் அப்படிப்பட்டதாகத்தான் இருக்கும். யாரும் எடுத்து செய்ய முடியாத ஒரு தொழிலை செய்து காட்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. விருச்சிகராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே அந்த ஏழரை சனி முடிஞ்ச காலத்திலிருந்தும் கூட இன்னும் பெருசாக ஒன்றும் நீங்கள் சாதிக்க விட முடியலை. அந்த அளவுக்கு பல கிரகங்களும் உங்களுக்கு ஒத்துழையாமையாவே போய்கொண்டு இருக்கின்றது. சனி என்னதான் மூணாம் இடத்துக்கு வந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. கடன் அடைச்சிங்க, திரும்ப மறுபடியும் கடன் உண்டாயிடுச்சு. அவர் நாலாம் இடத்துக்கு போயிருக்கிறார். இப்போ மீண்டும் அந்த அர்த்த அஷ்டமத்து சனியாக போயிருக்கிறார். அப்படிப்பட்ட சனி பகவான் வக்கரத்தில் இருக்கின்ற காரணத்தினால தன் நிலை இழக்கப்பட்டு அதி உக்கரத்தோடு இருக்கின்ற அந்த சனி பகவான் சூரியனுக்கு நேர் எதிரில் இப்ப இருக்கிறார். அவர் வக்கரத்தில் இருக்கிறதோடு மட்டுமல்ல, சூரியனுக்கு நேர் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால, நேர் ஏழாம் இடத்துல இருந்துச்சுன்னா சந்திரன் இருந்துச்சுன்னு சொன்னால் அவர் வந்து பௌர்ணமி ஆயிடுவார். அதே போல சூரியனுக்கு நேர் எதிரில் உள்ள கிரகங்கள் எப்பயுமே வலிமை பெற்ற கிரகங்களாக இருக்கும், ராகு கேதுக்களை தவிர்த்து. ராகு கேதுக்கள் பொதுவாக எப்பயுமே எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க வலிமையாக தான் இருப்பாங்க. அந்த வீடு சூனியமடைந்த வீட்டில் ராகு கேதுக்கள் இருந்தால்தான் அந்த பலன்கள் வித்தியாசப்பட்டு போய்விடும். இப்போ சூரியனுக்கு எதிரில் உள்ள கிரகங்கள் பௌர்ணமியை போன்று பிரகாசிக்கக்கூடியது. அதனால சனி வந்து அந்த பௌர்ணமி போல இப்ப இருக்கிறார். அதாவது சகல பலத்தோடு சால பலத்தோடு இருக்கின்றார், பட்சே வக்கரமாக இருக்கின்றார். இந்த வக்கரத்தோடு இருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு அந்த அர்த்த அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்காது. இந்த மாதத்தில் நான் குறிப்பாக சொல்லக்கூடியது, ஆங்கிலத்துக்கு நிறைய பேருக்கு வந்து ஆவணி மாதம்னா புரியாது. அந்த ஆங்கிலத்திலேயே எல்லாம் எழுதி பழகிட்ட காரணத்தினால புரியாது. அதுக்காக 17/8/2024 முதல் 16/9/2024 வரை உள்ள காலமாகும். இந்த காலத்தில் உங்களுடைய இந்த சனி பகவான் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிறார் அப்படி வச்சுக்கூடுமே. கெடுக்க வேண்டிய சனி கெடுக்காமல் இருந்து கொள்வார் ஒன்று. அதே போல ஆறாம் இடத்துல இருந்து வந்த குரு ஏழாம் இடத்துக்கு வந்து உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஏழாம் பார்வை ரொம்ப விசேஷமான பார்வை. அதோடு ராசி நாயகன் செவ்வாயும் உங்களுடைய வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால இந்த சூரியனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வரக்கூடிய ஒரு காலகட்டம். காரணம், உங்களுக்கு நாலாம் இடத்துல சனி, நாலாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல உங்களுடைய ராசி நாயகனும் குருவும் சேர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாலாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கின்றார்கள். ஆக உங்களுடைய தொழில் விசேஷத்துல வந்து எந்த ஒரு குறுக்கீடும் இல்லாமல், அப்படியே குறுக்கீடுகள் யாரும் செய்தாலும் அதையும் தாண்டி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய தருணத்தில் உங்களுடைய நண்பர்களாலும் மனைவியினாலும் கூட்டாளிகளாலும், அதே சமயத்தில் சுக்கிரன் அப்படிங்கிற காரணத்தினால சூரியனோடு சேர்ந்த சுக்கிரன் ஏழாம் இடத்துல குருவும் செவ்வாயும் இருக்கின்ற காரணத்தினால தனிப்பட்ட ஒரு பெண் துணைவி அல்லங்கில் பெண் நண்பர், அப்படி அவங்க மூலியமாக தொழிலில் வந்து சாதித்து காட்டக்கூடிய ஒரு மாதமாக இந்த சிம்ம சூரியன் வந்து உங்களுக்கு அதிகமாக வழங்கக்கூடியதாக இருக்கின்றது.
இப்போ இனி வரிசையாக பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன், பதவி உங்களை தேடி வரும். ராசிக்கு 10ல் சூரியன் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே இது வந்து கிட்டத்தட்ட ஒரு திக்பலம் என்ற ஒரு அமைப்பை பெறுகின்ற காரணத்தினால உங்களுக்கு பதவி வந்து தேடி வரும். அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எப்படிப்பட்ட விஷயமானாலும் உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். அரசு தேர்வு, போட்டித் தேர்வுக்கெல்லாம் எழுதியிருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். அந்த தோல்வி என்பது இந்த மாதம் நிச்சயமாக வராது. அதிக நல்ல ஒரு கௌரவத்துடன் கூடிய ஒரு பதவியாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து சேரக்கூடியதாக இருக்கும். அவர் ரெண்டாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால, ரெண்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம், ரெண்டாம் இடம் வந்து தனம், குடும்பம், வாக்குங்கிறதுனால உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரத்தின் மூலமாக அதி உன்னத நிலை ஏற்பட்டு உங்களுக்கு தன முடைகள் விலக்கப்பட்டு தனம் எக்கச்சக்கமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அது வழங்கும். இந்த லட்சுமி ஸ்தானம்னு சொல்லுவோம். 5ம் 9ம் லட்சுமி ஸ்தானம். ரெண்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால லட்சுமி கடாட்சம் பொருந்தியதாக குடும்பம் விளங்கும். குடும்பத்தில் வந்து தனத்தட்டுப்பாடு என்பது இருக்காது. நல்ல அருமையான ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் அமைகின்றது. செல்வம் செல்வாக்கு பெருகும், கொடுக்கல் வாங்கல் திருப்தியாக இருக்கும், தட்டுப்பாடு என்பது இருக்காது. தனம், குடும்பம், வாக்கு ரொம்ப சிறப்பாக விளங்கும். மூன்றாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல அவர் இருக்கின்ற காரணத்தினால தொழில்துறையில வந்து அந்த சக போட்டியாளர்கள் அல்லங்கில் உங்களுடைய பங்காளிகள் இவர்கள் மூலமாக கூட இருந்து வந்த சிக்கல் விலகி இந்த மாதத்தில் அதையும் தாண்டி வெற்றி நடை போடக்கூடியதாக அமைந்துவிடும். நாலாம் இடத்திற்கு அவர் ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தாய் நலம் பெறுவாள், தாய் சுகம், கல்வி விருத்தி அடையும். வீடு வாகனங்கள்ல இருந்து வந்த தொல்லைகள், குழப்பங்கள், சில சிரமங்கள் இவைகள்லாம் விலகி அவைகளில் வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு நல்ல அமைப்பாக அமைந்து காணப்படும். ஐந்தாம் இடத்திற்கு அவர் ஆறாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால பூர்வ புண்ணியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அது இந்த மாதம் தொடரத்தான் செய்யும். அதில் வந்து இப்போ வந்து பிரச்சனை தீரக்கூடிய வகையில் இல்லை. பாட்டையும் பூட்டையும் சொத்துக்களில் உள்ளதும் அதே போல் சொந்த பந்தங்களில் இருந்து வந்த மனக்குழப்பங்களும் இந்த மாதத்தில் அது தீர்வதாக இல்லை. அதில் வந்து குழப்பங்கள் நீடித்து கொண்டுதான் இருக்கின்றது. அதே போல் பிள்ளைகளுக்காக செலவுகள், வைத்திய செலவு ஏற்படக்கூடியதாகவும் இருக்கின்றது. சில பிள்ளைகள் உங்களை மீறி சில செயல்களில் ஈடுபடுவார்கள் என்கின்ற காரணத்தினால பிள்ளைகளை உங்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ள வேண்டுகிறேன். ஆறாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால கடன், சத்துரு, நோய் இவைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது வரும். அப்படி செலவு செய்வதும் அனைத்தும் அது வந்து முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக விளங்கும். ஏழாம் இடத்திற்கு நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளால் உங்களுக்கு நல்ல யோகம் கிரியேட் ஆகும்.
புதிய நண்பர்கள் சேர்க்கைகள், புதிய பெண் தொடர்புகள் எல்லாம் ஏற்படக்கூடியதாக அமையும். அவர்கள் உங்களுக்கு உங்களுடைய தொழில் வியாபாரத்திற்கு வந்து உறுதுணையாக வருவார்கள் என்பது இருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் உத்தியோகத்தின் மூலமாக கூட, உத்தியோகத்திலே கூட புதிய நட்புகள் வந்து சேரும். அதில் குறிப்பாக பெண் நட்புகள் அதிகமாக வந்து சேரக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்தபடியாக 8ஆம் இடத்திற்கு அவர் 3ஆம் இடத்துல இருக்கின்றதுனால 8க்கு 8 அப்படிங்கிற கணக்கா வச்சுக்கிடணும். ஆக தொழில் உத்தியோகத்தில் வந்து நிரந்தரமான அது அந்த இடத்துல வந்து ஆயுள் கட்டின்னு சொல்லக்கூடியது என்னன்னா, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற தொழில் வந்து நிரந்தரமாக ஆக்கப்படும். அந்த வியாபாரம் முழுமையாக வெற்றி அடையும். அது வந்து ஸ்ட்ராங் ஆகிறது. இந்த வியாபாரத்தை விட்டுருவோமா செய்வோமா அப்படிங்கிற ஒரு ஆசிலேசில் சில பேர் இருப்பீங்க. அப்படிப்பட்ட நேயர்களுக்கு வந்து தொழில் வந்து உத்தியோகம் வந்து அதே போல வியாபாரம் வந்து நிரந்தரமாக இருக்கக்கூடும், இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு அந்த முடிவுக்கு வந்துடுவீங்க. ஏன்னா அந்த லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற காரணத்தினால் இந்த ஆயுள், அதாவது 8க்கு 8ஆம் வீடு என்பது ஆயுள் கெட்டி அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து இந்த இடத்துல 10ஆம் வீடு பற்றி நம்ம பேசிக்கிட்டோம். 10ஆம் இடத்துல வந்த சூரியனை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். 8ஆம் இடத்துக்கு ஒரு 3ஆம் இடத்துல அப்படிங்கும்போது அந்த வியாபாரம், அந்த தொழில் இவைகள்லாம் நிரந்தரமாக ஆக்கப்படும், வெற்றி பெறுகின்றது. 10ஆம் இடத்திற்கு, அதாவது 9ஆம் இடத்திற்கு அவர் 2ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் வழி வகையினர்கள், அதாவது பங்காளி அப்படின்னு ஏற்கனவே இருக்குது 5ஆம் வீடு, இருப்பினும் அதில் ஒன்று சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு சகாயம் கிடைக்கக்கூடியதாக அமையும். தோப்பனாருடைய சேர்த்து வைத்த பணம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். தொழிலுக்கு அது ஒரு மூலதனமாக போடக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து சேரும். 10ஆம் இடத்திற்கு அவர் 10ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தில் முதலே சொன்னேன், அந்த அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் வெற்றியை தேடி தரும். அந்த புகழ் ஓங்கும். சில கௌரவ பட்டங்கள், கௌரவ பதவிகள் வந்து இந்த மாதத்தில் தேடி வந்து சேரும். அதெல்லாம் கிடைக்க முடியாது. எத்தனையோ பேர் காத்து கொண்டிருப்பார்கள். அந்த பதவி உங்களை தேடி வந்து சேரும். 11ஆம் இடத்திற்கு அவர் 12ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால, 11ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கின்ற அது ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினால அந்த செலவுகள் வந்து கட்டுப்பாடாக இருக்கும். செய்யக்கூடிய செலவுகள், கடன் அடைக்கிறது வந்து ஒரு செலவு தான், அவைகள் வந்து முடிவுக்கு கொண்டு வந்து நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக வந்து சேரும். 12ஆம் இடத்திற்கு அவர் 11ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே அயன சயன போக பாக்கியம் தங்கு தடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். இனி பெண்களுக்குரிய ஒரு சிறப்பு பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிக ராசியிலே பிறந்த பெண்கள் வந்து கொஞ்சம் அவசர புத்தியாக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் தடுமாற்றம் இல்லாமல் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டீர்கள் என்றால் அந்த உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். ஏன்னா உங்களுடைய ராசி நாயகன் நேர் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதை வந்து சக்கரவர்த்தி யோகம் அப்படின்னு அதை சொல்லுவோம். அந்த விருச்சிகத்திற்கு ராசி நாயகன் விருச்சிக லக்கணம், விருச்சிக ராசிக்கு ராசி லக்கண நாயகன் வந்து எங்கிருந்தாவது அந்த வீட்டை பார்த்தாரேயானால் சக்கரவர்த்தி யோகம் உண்டு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இங்கே வந்து என்ன அப்படின்னு சொன்னால், விருச்சிக ராசிக்கு நேர 7ஆம் இடத்துல செவ்வாய் வந்திருக்கிறதுனால அவரோடு குருவும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால சக்கரவர்த்தி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். பெண்களை பொறுத்த மட்டும் உத்தியோக வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும்.
உத்தியோகம் பார்த்து கொண்டிருக்கும் பெண்களுக்கு வந்து கௌரவ போஸ்ட் அங்கே உருவாகும். அல்லைங்கள் அந்த கூட்டத்துக்குள்ள நீங்கள் லீடர், சூப்பர்வைசர் அப்படிங்கிற பதவி ப்ரொமோஷன் கிடைக்கும். அல்ல கமாண்டர் அப்படிங்கிற ஒரு பதவி கிடைக்கும். அது என்ன சொல்கிறாங்கல்ல, அந்த பதவிக்கு வந்து சூப்பர்வைசர் அப்படிங்கிறது தான் எனக்கு என்னுடைய கணிப்பில் சொல்கிறேன். நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகத்தில் என்ன கேட்டகரியோ அதுக்கு தகுந்தபடி மாறும். அடுத்தபடியாக 2 5 கூடையவன் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் வந்து வரவு செலவுகள் ரொம்ப திருப்தியாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு வந்து சுபகாரியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற பெண் குழந்தைகளுக்கு வந்து இந்த காலகட்டம் அந்த ருது சம்பந்தப்பட்ட அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சுபகாரியமாக கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தது போல நல்ல நாளில் நடக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல் குடும்பத்தில் வந்து வரவு செலவுகள் அப்படிங்கிறதுல வரவுகள் அதிகமாக கூடும். நகை நட்டுக்கள் சேரும், ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். வண்டி வாகனம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்குன்னு சொல்லக்கூடிய வண்டி கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தபடியாக 4ஆம் இடத்துல சனி ஆட்சி மூல திரிகோணம் பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால, நாளுக்குரியவன் நாளிலே பவர்ஃபுல்லாக இருக்கிறார் அப்படிங்கிறதுனால அர்த்தாஷ்டம சனி எல்லாம் மூடி மறைக்கப்பட்டு நிலபுலம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டு செய்கின்றது. சில பேருக்கு கார் வாகனமாகவே அமையும். சில பேருக்கு நிலங்கள் சொந்தமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இந்த காலகட்டம் அமையும். 5ஆம் இடத்துல உள்ள ராகு அப்படிங்கிறவர் வந்து பொதுவாக உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கும். இந்த பெண்களுக்கு அந்த மந்த்லி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கின்றது. கவனமாக இருக்க வேண்டும். சில பேருக்கு அல்சர் சம்பந்தப்பட்டதும் ஏற்படக்கூடியதாக இருக்கும். உணவு பழக்க வழக்கங்கள் கவனமாக இருப்பது நல்லது. 9ஆம் இடத்துல வந்து புதன் 8க்குரியவன் 9ல இருக்கின்ற காரணத்தினால அந்த உங்களுடைய பிறந்தகத்துல இருந்து சில குழப்பங்கள் வரும். தோப்பனாருக்கு வந்து வைத்திய செலவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து சேரும். இருப்பினும் நீங்கள் அதை அவ்வளவு பெருசாக எடுத்துக்கிட வேண்டாம். வந்தது போலவே அது சரியாகி போய்விடும். தோப்பனாரை பற்றிய பயம் உங்களுக்கு தேவையில்லை. தோப்பனாரை மற்றவர்கள் ஏமாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், அதை கொஞ்சம் கவனிங்க. அடுத்தபடியாக 10ஆம் இடத்துக்கு 10ல் இருக்கின்ற காரணத்தினால பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். இந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது முக்கியமான கட்டம். நீங்கள் எதிர்பார்த்த ப்ரமோஷனும் சம்பள உயர்வும் நிச்சயமாக கிடைக்கும். பொறுப்பு வந்து உங்களுக்கு பெரிய பொறுப்புகளை வந்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. இது முக்கியமான மாதம். அரசு சம்பந்தப்பட்ட தகவல்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்ல செய்தியாக வந்து சேரும். இந்த டிஎன்பி போட்டித் தேர்வுகள் எழுதி கொண்டிருப்பவர்கின்ற பெண்களுக்கு வந்து நிச்சயமாக அருமையான வெற்றியை தேடித்தரக்கூடிய மாதம். 11ஆம் இடத்துல கேது இருக்கின்ற காரணத்தினால திடீர் அதிர்ஷ்டங்கள் பெண்களை பொறுத்த மட்டும் கிடைக்கும். குறிப்பாக 25 வயதுக்கு பின் உள்ளவர்களுக்கு வந்து திடீர் லாட்டரி ரேஸ் அந்த யோகம் இவைகள்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. 11ஆம் இடத்துல கேது குருவின் பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே உயில் சொத்துக்கள் கூட சில பெண்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. இந்த மாதம் உங்களுக்கு சிம்ம சூரிய பெயர்ச்சி வந்து கௌரவத்தை பெரிதாக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆண் பெண் இருபாலருக்குமே ஒரு எதிர்பார்க்கின்ற ஒரு யோகம் அருமையாக அமைந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.